Hi friends, today எபிசோட்ல பேச்சியம்மாள் பேச்சியம்மாள் ஹஸ்பண்டும் அஞ்சலி குழந்தைக்கும் முத்தழகு குழந்தைக்கும் ஜாதகம் எழுதணும்னு சொல்லிட்டு ஜோசியரை வர சொல்றாங்க. ஜோசியர் வந்து கால்குலேட் பண்றாரு. ரெண்டு குழந்தைங்களுக்கும் தோஷம் இருக்கு. உங்களுக்கு எப்படி உங்க குழந்தைங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாங்களோ அதே மாதிரி அவங்களோட குழந்தைங்களும் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேக்குறாங்க. ஜோசியர் வந்து சொல்றாரு, அஞ்சலி குழந்தை முத்தழகு கிட்டயும் முத்தழகு குழந்தை அஞ்சலி கிட்டயும் தத்து கொடுக்கணும், அப்ப வந்து ஒரே குடும்பத்தோட வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து சரி குழந்தை நல்லதுக்காக ஓகே சொல்றாங்க. அஞ்சலி வந்து என்னோட குழந்தை நான் முத்தழகுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துட்டு போயிடுறாங்க. ரஜினா வந்து அஞ்சலியை திட்டுறாங்க. முத்தழகு குழந்தைகிட்ட வரானா எப்படி, அது ஒரு தாய் பாசத்தினாலதான், எப்படியும் அந்த குழந்தைய முத்தழகு தான் சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து நான் முத்தழகை விட குழந்தைய நான் நல்லா பாத்துப்பேம்மா, முத்தழகுக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியுமா, நான் அவளை எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க, அவ என்கிட்ட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமியும் முத்தழகும் பேசுறாங்க. பூமி வந்து கேக்குறாரு, அஞ்சலி மை நீங்க வேணான்னு சொல்றீங்கன்னு பார்த்தா ஓகே சொல்றீங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை நல்லதுக்காக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குழந்தையோட நல்லதுக்காக தானான்னு சொல்லிட்டு பூமி கேக்குறாங்க. முத்தழகு வந்து ரெண்டு குழந்தை எனக்கு ஒண்ணுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து எப்படி அந்த ரெண்டு குழந்தையும் ஒன்னாகும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முத்தழகு வந்து தயங்குறாங்க. Thank you.